அட்டை இல்லை. இது வரல இது மாதிரி யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்களாம் ரெட்டலைக்கு கிட்டத்தட்ட 52 வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்க. இருந்தா கூட இந்த அட்டை இது வரலையும் உங்க கைக்கு கிடைச்சிருக்காது. முக்கியமான ஆளுகள்லாம் கையில வச்சுட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் அவங்க அவங்க பத்திரமா யார் யாரு செயலாளர், இந்த செயலாளர் நீங்க தானே கார்டு கொடுத்தது இல்ல, நீங்க தானே ஆரம்ப கால கட்சிக்காரர். யாரா நீங்க?
இந்த மாதிரி இல்ல இந்த மாதிரி சொல்லிடக்கூடாது, எல்லாத்தையும் கூப்பிட்டுறோம்னே.
யாருக்கும் இது வரலையும் கொடுத்தது இல்லை. இப்பதான் முத முதல்ல இது கொடுக்குறோம். இது வந்து எப்படின்னா, ஒரு சாதாரண அட்டையா யாரும் நினைச்சு தூக்கி போட்டுறாதீங்க. இந்த அட்டைக்கு நிறைய மதிப்பு இருக்கு. உங்க வீட்டுல எப்படி ரேஷன் அட்டை, பேங்க்ல பணம் போட்டு எழுதுற அது பேர் என்ன, தேர்தல். இந்த 15 மாசத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக போறார். அவர் உங்களுக்கெல்லாம் புதியவர் இல்லை. 4 ஆண்டு காலம் 2 மாசம் தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர். பொங்கலுக்கு முழுசா 2500 ரூபாய் பணம் கொடுத்தவர் அவர் தான், அந்த முதலமைச்சர் தான். நிறைய திட்டங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம், அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் அத்தனையுமே சிறப்பாக நடைமுறைப்படுத்தியவர். அதுல எந்தவித அப்பழுக்கும் இல்லாமல் செய்தவர். ஏனென்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது 18 லட்சம் உறுப்பினர்கள் தான் தமிழ்நாட்டுல. அம்மா வந்து 1.5 கோடி பேர் ஆக்கினாங்க. 1.5 கோடி பேர் ஆக்கினாங்க. இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் 2 கோடிக்கு மேல் உறுப்பினராகியிருக்கிறார். அதனால அவர் என்ன உங்களுக்கெல்லாம் ஆணையிட்டு இருக்காருன்னா, நீங்க சேர்த்த உறுப்பினர்கள் முழுமையாக உறுப்பினராக இருக்க வேண்டும், அதற்கு அவங்களுக்கு ஒரு உரிமை சீட்டை கொடுங்க அப்படின்னு அடிப்படையில தான் இந்த நேரத்துல உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் புண்ணியமூர்த்தி மற்றும் செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கூட்டத்தை இங்க கூட்டியிருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து இதை ஒரு சாதாரண அட்டையை எடுத்துக்க வேண்டாம். இதோட நோக்கமே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற யாரையும் நம்ம இழந்து விடக்கூடாது. அவர்களுக்கு ஒரு மதிப்பளிக்க வேண்டும், ஒரு கட்சியில ஒரு மரியாதை இருக்க வேண்டும். நாளைக்கு யாராவது வர்ற நம்ம ஆளுகளே வர்றாங்கன்னு வச்சுங்க, நீ என்ன உறுப்பினரோ நானும் எனக்கும் அந்த பவர் இருக்குன்னு காமிக்கலாம். நான் தான் கட்சிக்காரன்னு வேட்டி கட்டி வந்தா இந்த மாதிரி எனக்கும் அந்த பவர் இருக்கு அப்படின்னு இந்த இங்க எங்கள்கிட்ட காமிக்க வேண்டியதில்லை, நேரா முதலமைச்சர்ட்டே போகலாம். ஐயா இந்த பாருங்க, நானும் ஒரு உறுப்பினர் தான், இங்க இருக்கிற தப்பு பண்றாங்க, என் பிள்ளைக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு எந்த சலுகையும் இல்லை அப்படின்னு உங்களை சொல்லக்கூடிய இந்த அட்டையினுடைய மரியாதை அப்படி இருக்கும்.